விருதுநகர் மாவட்டத்தில் டெண்டர் விட்ட பணிகளை நடத்த விடாமல் திமுகவினர் முட்டுக்கட்டை போடுவதாக வெம்பக்கோட்டை ஒன்றியத்தின் அதிமுக கவுன்சிலர்கள் இருபது பேர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனிடம் வெம்பக்கோட்டை ஒன்றியத்தில் பணிகளை தொடர அனுமதிக்க கோரி ஒன்றிய குழு தலைவர் பஞ்சவர்ணம், துணைத் தலைவர் ராமராஜ் பாண்டியன் தலைமையில் அதிமுக கவுன்சிலர்கள் மனு கொடுத்த பின் பணிகளை நிறுத்த திமுகவினர் உத்தரவிட்டுள்ளதாகவும், மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி நிராகரிப்பதாகவும், தீர்மானம் போட்டு பணிகள் ஒதுக்கி பிடிஓக்கள் அனுமதி அளித்து இரண்டு மாதங்கள் ஆகின்றன, தற்போது நிறுத்துவது நியாயமல்ல என்றும், தற்போது உபரி நிதியாக ஐந்து புள்ளி நான்கு நான்கு கோடி ரூபாய் உள்ளது என்றும் கூறியுள்ளனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் தரப்பில் கூறும்போது, ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான பணிகள் முன்னுரிமை பட்டியலில் இல்லாத பணிகள் என தெரிய வந்ததை அடுத்து அது குறித்து ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கல்குறிச்சியில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றனர். தற்போது அரையாண்டு தேர்வு நடந்து வருகிறது. ஆறு முதல் எட்டு வகுப்புகளுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கி நேற்றுடன் முடிவடைந்தது. பத்தாம் வகுப்பிற்கு டிசம்பர் பத்தாம் தேதி துவங்கி நேற்று வரை நடந்தது. பத்தாம் வகுப்பு மாணவர்களின் tamil, கணிதம், அறிவியல் விடைத்தாள்கள் கடந்த சனிக்கிழமை பழைய பொருட்களுடன் சேர்த்து தவறுதலாக எடைக்கு போடப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. விடைத்தாள்களை திருத்த ஆசிரியர்கள் தேடிய போது எடைக்கு போனது தெரிந்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மதுரையில் பழைய பேப்பர்கள் அனைத்தும் அரவைக்கு அனுப்ப தயாராக இருந்த நிலையில் இதை அறிந்த ஆசிரியர்கள் அவற்றை சிரமப்பட்டு மீட்டு வந்துள்ளனர். இது குறித்து தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜா கூறும்போது, பழைய பேப்பருடன் தற்போது நடந்த தேர்வு விடைத்தாள்களையும் எடைக்கு போட்டுவிட்டனர். இது தெரிந்து மீட்டு வந்துவிட்டோம். ஒன்பதாம் வகுப்பு கணிதம் இருபத்தி எட்டு பேப்பர், பத்தாம் வகுப்பு கணிதம் இருபத்தி எட்டு என மொத்தம் ஐம்பத்து ஆறு விடைத்தாள்களை திரும்ப பெற்றுவிட்டோம் என்று கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் காப்புக்காடு பகுதியில் உள்ள சிவில் சப்ளைஸ் குடோனுக்கு திருநெல்வேலியில் இருந்து இருபத்தைந்து டன் ரேஷன் அரிசி ஏற்றிய லாரி கடந்த பதினாறாம் தேதி புறப்பட்டது. லாரியை நித்திரவிளையைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். ஆனால் அந்த லாரி இன்னமும் குடோனுக்கு வரவில்லை. அந்த லாரி மார்த்தாண்டம் வரை வந்ததும் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகே அந்த லாரி மாயமாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கேரளாவுக்கு அந்த லாரியை கொண்டு சென்றிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மும்மொழிக் கொள்கையை நீங்கள் ஏற்றால் ஒரு வினாடியில் நிதி ஒதுக்குகிறேன் என்று மத்திய அமைச்சர் கூறுகிறார். ஆனால் இருமொழிக் கொள்கை என்பது நமது கொள்கை முடிவு என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கல்வியில் சாதனை புரியும் நம் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் மத்திய அரசு ஏமாற்றுகிறது. தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய கல்வி நிதியை தராமல் வஞ்சிக்கிறது. கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றினால் நம் குழந்தைகளுக்கான கல்வியை நாமே வழங்குவோம். பள்ளிகளுக்கான இணையதள கட்டணத்தை செலுத்தவில்லை என்பது தவறு. மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாயை நிலுவை வைத்துள்ளது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை வகுத்துள்ள இருபது திட்டங்களில் பதினெட்டை செயல்படுத்துகிறோம். மும்மொழி கொள்கை, பி எம் ஸ்ரீ திட்டங்களை நாம் ஏற்கவில்லை. அதை ஏற்காததால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் வழங்கி வந்த நிதியை மத்திய அரசு நிறுத்திவிட்டது. இது குறித்து மத்திய கல்வி அமைச்சரை சந்தித்து முறையிட்டோம். அவர் ஹிந்தி பேசாத எங்கள் ஒடிசா மாநிலமே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது, நீங்களும் ஏற்றால் ஒரு வினாடியில் நிதி ஒதுக்குகிறேன் என்றார் என்று தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் தங்கியுள்ள மியான்மரைச் சேர்ந்த நாற்பது பேர் கொண்ட கும்பல் சென்னைக்கு மெத்தபெட்டமைன் விநியோகம் செய்து வந்தது தெரியவந்துள்ளது. சில தினங்களுக்கு முன்பு சென்னை மாதவரம் பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிலோ மெத்தபெட்டமைன் கடத்தி வந்த வெங்கடேசன், கார்த்திக் என்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் இவர்களுக்கு பின்னணியில் மணிப்பூரில் தங்கியிருந்து சென்னைக்கு மெத்தபெட்டமைன் கடத்தும் மியான்மரைச் சேர்ந்த கும்பல் இருப்பது தெரியவந்தது. மியான்மர் கும்பலுடன் வெங்கடேசன் நேரடி தொடர்பில் இருந்துள்ளார். இவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பஞ்சாப் போலீசாரிடம் சிக்கி ஏழு ஆண்டு சிறை தண்டனை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில்தான் சிறையில் இருந்து வெளியே வந்துள்ளார். பின் மியான்மர் கும்பலுடன் சேர்ந்து சென்னைக்கு மெத்தம்பெட்டமைன் கடத்தும் தொழிலில் ஈடுபட்டுள்ளார். இவருக்கு உடந்தையாக கார்த்திக் என்பவர் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. அவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மணிப்பூரில் மியான்மரைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் நாற்பது பேர் தங்கியிருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவர்களை கைது செய்ய தனிப்படை போலீசார் அங்கு சென்றுள்ளனர். கடந்த மூன்றரை ஆண்டுகளில் ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து கோடி ரூபாய் மானியத்துடன் நான்காயிரத்து அறுநூற்று ஒரு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டு ஐம்பத்து இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் எழுநூறு அடி ஆழமுள்ள ஆழ்துளை கிணற்றில் மூன்று வயது பெண் குழந்தை விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இமாச்சல பிரதேசத்தில் நிலவி வரும் கடும் பனிப்பொழிவால் எழுநூறு சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் சிக்கி தவித்தனர். இமாச்சல பிரதேசத்தில் எங்கும் நகர முடியாத அளவுக்கு வாகனங்கள் சிக்கிக் கொண்டுள்ளன. அவற்றை போலீசார் ஒழுங்குபடுத்தும் பணியில் இறங்கியுள்ளனர். உள்ளூர் மக்களும் போலீசாருக்கு உதவி செய்து வருகின்றனர். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகை எதிரொலியாக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஹிமாச்சல பிரதேசத்தில் குவிந்துள்ளனர்.